இது வந்து பிஞ்சு இருக்குது, இப்போ பழம் வைக்கலாம். ஆனால் இந்தியன் செடி சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிளைமேட்லாம் இந்த டிராகன் ஃப்ரூட் புதுசாக ஊற்றலாம். ஆனால் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சத்துக்கு கொடுக்குதா ஒரு மீன் எடுத்து வந்து இது ஃபுல்லாகவே வந்து ஒரே திட்டம். மீன் குழம்புலாம் போடுங்க. மீன் குழம்பு வந்து நம்ம குடல் புண்ணு, வயிற்றுல இருக்கிற அல்சர், அந்த மாதிரி பழம் அவ்வளோ டேஸ்ட். கொஞ்சம் ஹைப்ரிட் லெவல் தான் சூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து டார்ஜிலிங் இப்போ தான் வேர்க்கடலை பழம்னு சொல்லுவாங்க. கிட்னியில் இருக்கிற கல் அடைப்பு, பிரியாணி போடுறாங்களே இலை. வணக்கம் மக்களே, இப்போ நம்ம அந்த வீடியோ எதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கக்குள்ள அந்த வீ மரம்லாம் ரொம்ப குட்டை குட்டையாக இருந்திருக்கும். இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஆர்கானிக்காக தான் அந்த பழச்செடிகள் எல்லாமே வளர்த்து வச்சுருக்கேன். ஒரு த ஒரு இது கூட வந்து செயற்கை மருந்து எதுவுமே யூஸ் பண்ணல. அந்த வச்ச செடியெலாம் வந்து இப்போ ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதை பற்றின வீடியோ தான் இது. வாங்க, ஒரு ஒரு செடியாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காணொலியில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இது வாட்டர் ஆப்பிள், இது ரெட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி கிளைமேட்லாம் அந்த செடி வளருமா. இப்போ கூட நான் வந்து ஒரு அகாடமியில் தான் படிச்சுன்னு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து மூணாரில் ஒரு வந்து அவங்க வந்து டூர் போகக்குள்ளே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா சொன்னாங்க. ஆனால் இது நம்ம மண்ணுக்கே விளையுன்னு சொல்கிறது நம்ம சுற்றிக்கிற விவசாயிக்கு நிறைய பேர் தெரியாது. இது நம்ம மண்ணிலே நான் வளர்த்து சாத்தியப்படுத்திக்கிறேன். ஒரு செடியை பார்க்கக்குள்ள உங்களுக்கே வந்து வீடியோ நீங்கள் பார்க்கக்குள்ள இவ்வளோ செடியெலாம் நம்ம ஹாட் கிளைமேட்டில் வளருமான்றது உங்களுக்கே தெரியும். வாங்க நம்ம ஒரு வீடியோ ஒரு ஒரு செடியாக பார்த்துட்டு போகலாம். இந்த மாதிரி தான் இருக்குமே ஒரு பழமான இது. பழமே இவ்வளோ இந்த சைஸ்க்கு வரணும். இது சின்னது தான், இது இந்த சைஸ் வரணும். ஒரு உள்ளங்கையில் வச்சு அளவுக்கு ஓரளவுக்கு பெருசாக வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா இதான் சோர் கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது வந்து கேன்சருக்கு அரிசி இருந்த மருந்து. இது இது வந்து வெம்பி ஊந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷான பழம் வரைக்கும் பாருங்கள். இந்த இலையை தான் வந்து கேன்சர் நோய்க்கு வந்து கொதிக்க வச்சு கொடுப்பாங்களே, இந்த வரைக்கும் பாருங்கள். ஏற்கனவே ஒரு பழம் பறிச்சிட்டேன். இப்படி தான் இருக்கும் அந்த பழம். இது இது வந்து ஆனால் ஒரு கிலோ சைஸுக்கு ஒரு ஒரு பழமே. ஆனால் இது பழுத்துருச்சு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. பழம் வந்து இந்த மாதிரி பழுத்துச்சுனால கையை வச்சாலே உடஞ்சி வரும். இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும். புளிப்புலாம் சொல்ல முடியாது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னா வாழைப்பழமும் வாழைப்பழமும் பலாப்பழமும் கலந்த அந்த டேஸ்ட் தான் இருக்குது. ஸ்டார் ஃபுட்ஸ் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது வந்து பிஞ்சு இருக்குது, இப்போ பழம் வைக்கல. ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கொத்து கொத்தாக வைக்கும் பழம். இந்த பாருங்க, ஃபுல்லாக பார்க்கவே ஒரு பிங்க் கலரில் செம்மையாக இருக்கும் பார்க்கவே. ஆனால் கொத்து கொத்தாக வைக்கும். நான் வேலை நிமித்தமாக கொஞ்சம் வெளியில் போனதால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. இதாங்க ட்ராகன் ஃப்ரூட்டு. புதுசாக பார்க்குறவங்க வந்து என்னப்பா கள்ளி செடி வந்து கையில் நட்டு வச்சுருக்க, அதெல்லாம் குடும்பத்துக்காக அது அப்படின்னு. ஆனால் ட்ராகன் ஃப்ரூட்டுன்றது ஒரு கள்ளி செடி வகை தான். இதுதான் ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ப பத்து அடி பதினஞ்சு அடி வளரும். இது எதுக்காக மரத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கிறேன்னா, இதுக்கு சப்போர்ட் வரணும். பழம் வைக்கிற ஸ்டேஜில் வரக்குள்ளே இந்த மரத்தில் வந்து இந்த கயிறு வந்து கட்டி பழம் வைக்கக்குள்ளே வந்து அந்த வெயிட் தாங்காமல் பேலன்ஸ் பண்ணி இப்படி வளைய வளைய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் அந்த மரத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கிறேன். அண்ணாச்சி பழம் எதில் தான் காய்க்குது காய்க்குது. அண்ணாச்சி பழம்லாம் வந்து இதில் தான் இந்த மொட்டில் தான் வைக்குமே.
ஆனால் கொஞ்சம் முள்ளாக தான் இருக்கும். இதில் இந்த முனையில் முனைப்பகுதியில் தான் வைக்குமே. இப்போ இது வந்து சின்ன ஸ்டேஜில் இருக்கிறதால இன்னும் அதை இப்போ தான் மொட்டு உள்ளே வச்சுருக்கு. இதுலேருந்து தான் அண்ணாச்சி பழம் வந்து உருவாகுமே. அது ஒரு பூ தான், அண்ணாச்சி பழம் எடுத்து ஒரு பூ தான். இதெல்லாம் சும்மா சாப்பிட்டு அப்படியே நட்டது தான். இது விதெல்லாம் கிடையாது. அண்ணாச்சி பழம் வந்து விதையே இல்லாத ஒரே பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி பழம் தான். இதெல்லாம் வந்து அந்த பழம் வெட்டுவாங்கல்ல, அதுலேருந்து எட்டுன்னு வந்து ஒரு நாட்டது தான் இது. புளிச்சிக்கான்னு சொல்லுவாங்க. கேரளாலாம் போனால் இந்த ஊறுகாய் வந்து ஃபேமஸ். இது ஒரு சாம்பாரில் மீன் குழம்புல இந்த பழத்தை பண்ணது. இப்போ தான் பிஞ்சு இருக்குது. அம்மா ஆல்ரெடி அறுவடை ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டாங்க. இதுதான் இதோடைய பிஞ்சு. மீன் குழம்புலாம் போட்டிங்கன்னா மீன் குழம்பு வந்து நம்ம அஜினமோட்டோ சேர்க்குறோம்ல சாப்பாட்டில், அதை விட ஒரு ரெண்டு மடங்கு கூடையே டேஸ்ட் இருக்கும். புளிப்பு சுவை கொஞ்சம் அதிகம். புதுசாக சாப்பிட்றவங்களாம் ஐயோ இவ்வளோ புளிப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு புளிப்பு வந்து ஒரு நிறைய புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். நான் எப்படி சொல்ல வரேன்னா, கேரளாவில் போனேன், கேரளாவில் விசிட் பண்ணவங்களாம் வந்து குடம் புளின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை விட இது புளிப்பு அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் செரி, நல்லா புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும் இந்தியன் செரி. அடுத்து ஸ்டார் ஃப்ரூட் கூட வந்து பார்க்கலாம். அதெல்லாம் நீங்கள் சின்ன இதுலேயே வந்து பார்த்துருப்பீங்க, பழமே வச்சுருக்கு. பிரியாணிக்கு போடுறாங்களே இலை, அந்த இலை தான் இது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய இலை தேவையில்லாமல் இங்கே பாருங்கள். இது நாங்கள் இது வரைக்கும் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணணுன்னே தெரியல, இவ்வளோ இலை இருக்குது இது வரைக்கும். ஆனால் நாங்கள் வீட்டுக்கு இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணல. ஆனால் ஸ்மெல்லாம் அதே சேம் ஸ்மெல்லு தான். இது சும்மா வளருதா அப்படின்னு சாம்பிளுக்கு வச்சு தான். ஆனால் இதுதாங்க இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது. பார்த்தீங்கன்னா ரணக்கல்லி, இந்த சயின்ஸில் படிக்கிறவங்களாம் கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, இது வந்து விதெல்லாம் கிடையாது. இந்த முனையிலேருந்தே ஒரு புதுசாக ஒரு பிரான்ச் ஒன்று உருவாகும். இது மேக்ஸிமம் வந்து மெடிசன் தான். இது கிட்னியில் இருக்கிற கல் அடைப்பு, க கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிற ஸ்டேஜில் இருந்தால் கூட சரி, இந்த இலையை வந்து ஒரு ரெண்டு மூணு இலையை வந்து ஒரு கண்டினியூவாக ஒரு மண்டலம் நாற்பத்தி ரெண்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா அந்த கிட்னியில் இருக்கிற கல் எல்லாமே அடப்பெல்லாம் நீங்கி உடம்பு வந்து க கல்லில் வந்து பழைய நிலைமைக்கு திரும்ப வந்துடும். பாட்டில் ப்ரஷ்னால் எப்படின்னா பாட்டில் கழுவ யூஸ் பண்ணுற இது ஒரே அதே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த உடைய செடியுடைய ஸ்பெஷலு. இதுதான் பாட்டில் ப்ரஷ். பார்க்க கண்ணுக்கு அழகாக இருக்குல்ல. இது எப்படின்னா அந்த பாட்டிலுக்கு வந்து பழங்காலத்தில் வந்து பாட்டில் கழுவுக்குள்ளே யூஸ் பண்ணுறது அந்த ப்ரஷ் மாதிரி இருக்கும். அதுக்காகவே இது பாட்டில் ப்ரஷ்னு சொல்லுவாங்க. சும்மா வந்து அங்கே குன்னூரில் வந்து சிம்ஸ் பார்க்னு ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் போகக்குள்ளே அந்த கண்ணு இருபத்தஞ்சி ரூபான்னு தான் வாங்கிட்டு வந்தேனே.
வச்சேன், ஆனால் நம்ம ராசி என்னன்னு தெரில, வச்ச உடனே இந்த செடி துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. பன்னீர் பன்னீர் திராட்சை தான் இது. கிட்டத்தட்ட வச்சு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு இது வரைக்கும். ஆனால் பழம் இது வரைக்கும் வரல. கொடி கொஞ்சம் மேலே போனது சொல்லிட்டு நானும் கவாத்து பண்ணேன். கவாத்து போனால் தான் பழம் வைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கொடி வந்து பாருங்க மேலே வரைக்கும் படர்ந்துடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் பழம் வைக்கணும்னு தான் நினைக்கிறேன். இதோ கொடி அது மேலே போகுது பாருங்கள். பழம் வந்து இந்த மாதிரி ஒரு, நான் வந்து பந்தல் போடல, பந்தல் போடாதால என்ன இந்த மாதிரி வந்து ஒரு படர்ந்தால் தான் அது வந்து கீழே பேலன்ஸ் பண்ணி. இந்த செடி பார்த்தீங்கன்னா இது வந்து பெர்சிமன் செடி. இந்த வரைக்கும் ஓப்பன் பண்ணியே காட்டிடுறேன். இது வந்து குன்னூர் நீலகிரி சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து இந்த செடி வந்து பெர்சிமன் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். செடி நல்லா தான் க்ரோத் ஆகுது. அப்போ கூட பாருங்கள் ஒரு துளிர்விட்டு வந்திருக்கு. எலி வந்து இங்கே ஒரு வலை நோண்டிடுச்சு. நான் வந்து இயற்கையாக வளர்க்கத்தால எதுவும் மருந்து எதுவுமே வைக்கல. இயற்கையாக வளர்க்கத்தால அப்படியே விட்டுட்டேன். செடி செத்து இப்போ ஆனால் திரும்ப வளர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஒரு ரியல் பாங்கான இடத்துல வைக்கிறது தான் இது பெஸ்ட்டு. ஏன்னா பீனட் பட்டர் பாருங்கள், கொத்து கொத்தாக வைக்கும். அந்த டேஸ்ட்டை வந்து பார்த்தா வேர்க்கடலை பழம்னு சொல்லுவாங்க. உள்ளுக்கிற வெளியில் இருக்கிற சதையும் வேர்க்கடலை எப்படி மென்று சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கிற விதை பருப்பும் அதே மாதிரி தான் இருக்குமே. இந்த செடிலாம் வந்து நான் பழைய வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ரொம்ப சின்னதாக இருந்துது. ஆரஞ்சு பழம் வச்சுருக்கு பாருங்கள். ஆரஞ்சு செடிலாம் வளர்னா வந்து ஒரு பேசிக்காக அந்த பிஹெச் லெவலில் வந்து மண் வந்து அந்த பிஹெச் லெவல் ஏழு செவன் பாயிண்ட் ஃபைவ் கீழே இருந்தால் தான் வந்து அந்த மண் வந்து அமிலத்தன்மை காரத்தன்மை சமமாக இருந்தால் தான் அந்த பழமே வைக்கும். இது வந்து டார்ஜிலிங் ஆரஞ்சு. இது பழத்துக்கு என்ன ஹைலைட்னா கொஞ்சம் குட்டு குட்டை செடி தான் இது. இதுலேயே வந்து ஆனால் பழம் வச்சிருச்சு. இது வந்து ப வைக்கக்குள்ளே பச்சை கலர் தான் இருக்கும். பழம் வந்து பழுக்கிற ஸ்டேஜில் தான் வந்து ஆரஞ்சு கலரில் மாறுமே. இதை ஏற்கனவே ஒரு காணொலியில் பார்த்துட்டு கிராஃப்டிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த பாருங்கள், ஒட்டு ஜாயிண்ட் ஆன இடம். இது ஒரு செடி தான். இன்னும் வாங்க அஞ்சு செடி, அஞ்சு கிராஃப்டிங் ஒரு செடியில் இருக்குது. வாங்க அதை காட்டுறேன். செந்தூரா மாம்பழத்தோடைய கிராஃப்டிங் தான். இன்னும் ஆனால் இது பேக்கிங் இன்னும் உடையல. ஆனால் ஒட்டு வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஏன்னா இது வந்து தாய் செடி, இது வந்து ஒட்டு காட்டின செடி. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் உங்களுக்கு அப்படியே பார்த்தாலே தெரியும். இது வந்து செடி அது மாதிரி தான். இப்போ நம்ம வந்து பார்க்கறதுனா வந்து இது வந்து ஹர்கா கிரெயின் கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்க்கக்குள்ள ரொம்ப சின்னதாக இருந்திருக்கும். இதில் வந்து ஸ்பெஷலே என்னென்னா அந்த வருங்க காயை உடச்சே காட்டுறேன் பாருங்கள். உள்ளே இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். இது அந்த கொய்யா வெரைட்டியில் வந்து ஸ்பெஷலே. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய இடத்துக்கு போனேன். அங்கே ஒரு நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு. இதுதான் ரஸ்தாலி வாழைப்பழம். ரஸ்தாலி இதெல்லாம் ஆனால் ஒரு வருஷம் தான் ஆச்சு செடியை வச்சு. கூடவே ஆட்டு சாணம்லாம் போடக்குள்ள அது அது கூட ஒரு கலப்பு வர மாதிரி வந்து அந்த மலை வேம்பு வந்து அது கூடவே வந்து இதுவும் வளர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பேரிக்காய். பேரிக்காய் இலை வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் இலை மாதிரியே இருக்கும். அது இலையும் இது இலையும் ஒரே ஒரு வித்தியாசமே இருக்காது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாவிலே அது வந்து லக்னோ ஃபார்ட்டி நைன் பழமே ஒன்று வச்சுருக்கு. அதை அப்படியே பறிக்காமே நம்ம வீடியோக்காகவே அதை விட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ தான் அந்த பழத்தையே பறிக்க போகிறோம்.
பழம் அவ்வளோ டேஸ்ட்டு. சதைப்பட்டு வந்து உள்ளே வந்து நிறைய இருக்கும், விதைங்க அதிகமாக இருக்காது. இது வந்து லக்னோ ஃபார்ட்டி நைன். இது சின்ன ஸ்டேஜ் தான், இதோட பெரிய பழம்லாம் இருக்குது. அப்படியே பின்னாடி திரும்பினீங்கன்னா இந்த செடிலாம் ரொம்ப சின்னதாக பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் லெமன்னு சொல்லுவாங்க. லெமன் வந்து புழிஞ்சிங்கன்னா அது தோலை வந்து வெளியே தூக்கி போட்டுங்க. ஆனால் இந்த பழம் அந்த மாதிரி கிடையாது. தோல் வந்து உள்ளே போட்டால் தான் வந்து அந்த எசன்ஸ் வந்து கூடவே சேரும். எப்படின்னா வந்து ஜூஸே வந்து எதுவும் அந்த வாசனையே அதிகமாக இருக்கும். சீமை வல்லாரை ஞாபக சக்தி வந்து அதிகம். நம்ம நாட்டு வல்லாரைக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசமாக இலை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு செடி வச்சிங்கனாலே போதும். இது வந்து காற்று மூலியமாக தான் வந்து இந்த விதை பரவல் வந்து நடக்கும். இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து இதோடைய விதைகள்லாம். காற்று வந்து இது அந்த விதைகள்லாம் வந்து முட்டிடுச்சுன்னா காற்று அடிச்சாலே போதும், பக்கத்தில் பக்கத்தில் வந்து அது மட்டும் ஃபுல்லாக வளர ஆரம்பிச்சிடும். நான் சும்மா ஒரு இதை தான் எடுத்துன்னு வந்து வச்சேன், பார்த்தா ஃபுல்லாக பரவிச்சு, தோட்டம் ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஒரு வேலை நிமித்தமாக வந்து கூடல், அதாவது தேனி மாவட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு கார்டன், நர்சரி கார்டனுக்கு போயிருந்தேன். இது வந்து பூச்சப்பழம். பூச்சப்பழம்னா அங்கே கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த பழம் வந்து வெள்ளை வெள்ளையாக பூனை கண்ணு மாதிரியே இருக்கும், கொத்து கொத்தாக வைக்கும். இது அங்கே கொடுக்கக்குள்ளேயே என்கிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் உங்கள் கிளைமேட்டுக்கு வளராதுப்பா, ஹாட் கிளைமேட்லாம் செட் ஆகாது, இது இந்த கிளைமேட் தான் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பரவாயில்லண்ணா. ஆனால் நான் இதில் ஒரு இது என்ன பண்ணேன்னா, ஒரு தடவை மீன் பிடிக்க போயிருந்தேன். இதுக்கு சத்து குறவாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இந்த மீன்லாம் வந்து வந்து செத்து போன மீன்லாம் வந்து இதுக்கு போட்டேன். அது இந்த சத்தை இது வந்து உறிஞ்சி எடுத்துக்கின்னு இது நல்லாவே வளர ஆரம்பிச்சிச்சு. பண்ருட்டிக்கு போயிருந்தோம், வடலூருக்கு, நானும் அம்மாவும். அப்போ வந்து பண்ருட்டி பலா ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்று முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேனே. வாங்கக்குள்ள கண்ணே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஃபீட்டு தான் இருந்தது, ஹைட்டே இருந்தது. இதுக்கு பக்கத்தில் இது ஒரு கன்று வச்சுருந்தான், இது செத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதுக்கு பக்கத்துலேயே வச்சான். ஆனால் இதுவும் சாகலை, இதுவும் ரெண்டுமே ஒன்றாவே வளர ஆரம்பிச்சிச்சு. கரும்பு நட்டு வச்சேன், இன்றைக்கி வரைக்கும் ஹார்வெஸ்டிங்கே பண்ணல. கரும்புல நல்லாவே இருக்குது. இது எல்லாமே அந்த ஈரான் முறைப்படி வச்சது. இது நம்ம இந்திய முறைப்படி பார்த்தோன்னா வந்து புல் வந்து இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வைப்பாங்க, இப்படி ஒன்று பின்னாடி ஒன்று இப்படி வைப்பாங்க. இது வச்சிங்கன்னா வச்சுங்க, இந்த இதில் மட்டும்தான் வந்து இந்த சைட்லேருந்து ஒரு பக்கம் கன்று கிளம்பும், இந்த சைட்லேருந்து ஒரு பக்கம் கன்று கிளம்பும், இதுலேருந்து ஒன்று கிளம்பும். ஆனால் ஈரான் முறை எப்படின்னா அது இவ்வளோ பெரிய புல்லே நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ ஒரு வட்டமாக இருக்கா, இந்த மாதிரி ஃபுல்லாக அடிக்கிட்டாலே போதும். இதுக்குள்ளே இருந்து இது ஃபுல்லாகவே வந்து ஒரே திட்டம் முளையும், ஒரு ஒரு தோப்பு மாதிரி வந்து ஒரு இதுவே அமைஞ்ச வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வச்ச செடி தான் இது. பாருங்கள், இந்த ஒன்று கூட டேமேஜே ஆகலை இது வரைக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா மங்குஸ்தீன். இதெல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்து வச்ச செடி. நெல் பாங்கான இடத்துல வரணுமே சொல்லிட்டு இது நெல்லில் தான் வச்சுருக்கேன். ஆனால் இந்த ஹார்ட் கிளைமேட் தாங்காதால இலையே வந்து பாருங்கள் வாட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சூரிய வெப்பம், நம்ம வந்து தமிழ்நாடு கிளைமேட்டே வந்து பார்த்தோன்னா வெப்பமண்டல பிரதேசம் தானே. அதை அதனால தான் வந்து இந்த செடியெலாம் வந்து நான் முக்கியமாக வந்து இந்த செடியெலாம் வந்து பிழைக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே என்னென்னா தண்ணி. எப்பயுமே ஒரு வாரத்துக்கு மூணு தண்ணி ரெண்டு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இதுலேயும் பாருங்கள் இந்த மீன் சத்துக்கு கொடுக்குதா ஒரு மீனே எடுத்து வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த கருப்ப கருவேப்பிலை வந்து கஸ்தூரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சாதாரண நம்ம குழம்புல போகிற கருவேப்பிலைக்கு இந்த கருவேப்பிலைக்கு என்ன வித்தியாசம்னா நறுமணம் வந்து ஒரு ரெண்டு மடங்கு கூடவே இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் வச்சாலும் சரி, ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. வீட்டில் வச்சிங்கன்னா வச்சுக்க வீடே வந்து ஒரு மா வாசம் அந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாக வந்து வாசனை வர மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் முருங்கை இது. இது வந்து பிஞ்சு தான். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி வளரும். இது மூணா நாலு அடி வளரும். நாலு அடி வளர்ந்து இதை நம்ம தரையை இப்போ இது வந்து தரையில் போய் முட்டிடும். இன்னும் பெருசானா யாழ்ப்பாணம் முருங்கை இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ். ஆல் ஸ்பைசஸ்னால் இப்போ ஒரு பிரியாணிக்கு வந்து நம்ம பட்டை லவங்கம் மிளகு எல்லாமே போடணும். ஆனால் இந்த ஆல் ஸ்பைசஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து ஸ்மெல் பண்ணாலே போதும், அஞ்சு ஸ்மெல் ஒரே இலையில வந்து வரும். இது பட்டை பட்டை எடுக்க முடியாது, இலையே எல்லா ஃப்ளேவரும் இருக்கும். இது கூடவே கொஞ்சம் இதுவாக ஆப்பக்கோவை கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இது ஆப்பக்கோவை. அந்த செடியெலாம் ரொம்ப சின்னதாக பார்த்துருப்பீங்க. நான் இந்த மா மரத்தை வந்து மாங்காய் வைக்கக்குள்ள ஓ இந்த மரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணது. இது ஒட்டு மாம்பழம் தான். ஒட்டு மாம்பழத்துலேயே இதுக்குன்னா மற்ற மாம்பழத்துக்கும் பெங்களூரா வகை தான் இது. மற்ற மாம்பழத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா இது கிட்டத்தட்ட ஒரு கிலோ சைஸுக்கு ஒரு ஒரு மாம்பழமே. அதுதான் வந்து இந்த மாமரத்துக்கும் மற்ற பெங்களூரா வித்தியாசமே. இப்போ தான் ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வருஷம் தான் ப பழமே வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி கரும்பு சொல்லுவாங்கள்ல, பொங்கலுக்கெலாம் வந்து வீட்டில் வச்சு படைப்பாங்களா, அந்த கரும்பு தான். இது வந்து டிஷ்யூ கல்ச்சரில் வச்சுது. மேக்ஸிமம் அந்த டிஷ்யூ கல்ச்சர் வந்து நம்ம நாட்டு ம இதுக்கு வந்து நம்ம நம்ம மண்ணுக்கு செட் ஆகுது டிஷ்யூ கல்ச்சர் பொறுத்த வரைக்கும். அந்த நாட்டு ரகமே வந்து நீங்கள் கரும்பு நடுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு நாட்டு ரகமே வந்து சூஸ் பண்ணுங்கள். நான் டிஷ்யூ கல்ச்சர்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து நட்டது தான் இது. வச்சு ஒரு வருஷம் ஆச்சு, ஆனால் இது பெருசாகவே ஆகலை. சீத்தாப்பழம்னா நம்ம கையில் வந்து ஒரு ஸ்பெஷலே என்னென்னா கிட்டத்தட்ட மரம்னா இருந்தாலுமே ரொம்ப பெருசாக வைக்கும். அப்படி தான் ஒரு எல்லாருக்கும் ஒரு இதுவே. நம்ம எல்லாமே கொஞ்சம் ஹைப்ரிட் லெவல் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்குமே. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்த மரத்தோடைய ஹைட்டை பாருங்க, நான் நிற்கிறேன் பாருங்கள். இப்போ என் ஹைட்டு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறு அடி கூட இல்லை. ஆனால் இது இது க்ரோத் வந்து பாருங்கள். பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு சீத்தாப்பழம் மரம் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட பத்து அடி பன்னெண்டு அடி இருக்கும். அதுக்கு மேலே தான் பழம் வைக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் தான். ஆனால் கொத்து கொத்த வைக்கும். இந்த பாருங்கள், ஒரு கிளையில எத்தனை பழம் இருக்குது பாருங்கள். டேஸ்ட் வந்து சாதாரண சீத்தாப்பழத்துக்கும் இந்த சீத்தாப்பழத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர்லாம் வந்து சீத்தாப்பழம்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பழத்தெலாம் சாப்பிட்டா சாப்பிட்டாங்கன்னா அவங்க சீத்தாப்பழத்தை விரும்பி சாப்பிடுவாங்க.
பழுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த பழம் வந்து கல்கட்டா, அதை விட்டுனா அந்த இமாச்சல் பிரதேஷ், இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்தியாவில் இந்த பழம் கிடைக்குமே. நம்ம கையில் கிட்டத்தட்ட ஒரு செடியை எழுநூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கூடுவாஞ்சேரியிலேருந்து க்ரீன் லேண்ட் நர்சரின்னு ஒருத்தர் வச்சுருக்காரு. அந்த நர்சரியில் தான் நம்ம நண்பர் கொடுத்தாரு. நண்பா நீ போய் எடுத்துன்னு போய் மண் நல்லா பதமாக இருந்தால் எந்த கிளைமேட்டுக்கு வரும், ஆனால் அந்த ஹாட் கிளைமேட்டுக்கு பழம் வைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஏசி போட்டு கூட இந்த பழத்தை வந்து பழுக்க வைக்கிற அளவுக்கு நானும் ரெடி ஆகிட்டேன். ஆனால் எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும். லிச்சி பழம் நீங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகிடும் ஈல்டு கொடுக்க. பழம் வைக்கிற அளவுக்கு நான் இதுக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணுமோ எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா ஸ்பிங்கர் லெமன் சொல்லுவாங்க. லெமன்னாலே பேசிக்காக வந்து பார்த்தா ஒரு உருண்டை வடிவத்தில் தான் மஞ்சள் கலரில் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படியே அது ஆப்போசிட். இது ஒரு சுண்டி விரல் சைஸ்க்கு நீட்டாக வைக்கும், மிளகாய் மாதிரி வைக்கும் இந்த பழம் இது. ஆனால் பழம் வந்து அப்படியே சாப்பிட்லாம், தோலோடயே சாப்பிட்லாம். ஸ்வீட் லெமன் கூட சொல்லுவாங்க, தோலோட சாப்பிட்லாம். சா ஜூஸுக்கெலாம் இது யூஸ் பண்ண முடியாது, அப்படியே பழமாக டேரெக்டாக அப்படியே சாப்பிட்லாம். என்ன விழிப்புணர்வுனா, ஒரு ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திருமணமோ ஒரு சுப நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ போனீங்கன்னா அப்போல்லாம் வந்து தேங்காய் பழம் அப்படி வச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போலாம் வந்து என்னென்னா அதுக்கு மாறாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செடிகள் தான் கொடுக்குறாங்களே. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில் வாங்கிட்டு வந்த பழம் தான் இது. தாம்பூலமாக வாங்கிட்டு வந்தது. இந்த பழத்தை ஓப்பன் பண்ணி காட்ட போய், ஆனால் இந்த சைஸ் தான் வளரும். ஆனால் பழம் நல்லாயிருக்கும், ஒயிட் கலரில் தான் இருக்கும் முத்துலாம், இந்த மாதிரி தான் இருக்கும் முத்துலாம். ஆனால் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம் பாருங்க, இது வந்து பிங்க் கலரில் வராது, இது வந்து ஒயிட். இது மாதுளம்பழத்தில் இது வந்து ஒயிட்டு. இந்த பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி. இது மட்டும் ஏன் மற்ற மரம் மாதிரி ரொம்ப பெருசாக இல்லைன்னா இது தண்ணி பத்தலை, போதுமான தண்ணி இல்லை. அதனால் சத்து குறைபாடால் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு சீப்பா ரெண்டு மூணு நாலே சீப்பு அஞ்சு சீப்பு தான் வச்சுருக்கு. பூ கொடுங்க இன்னும் பறிக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ நினச்சிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி கலாக்கான்னு சொல்லுவாங்க. பேக்கரி கலாக்கானா ஒன்றும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து இப்போ அப்படி தான் ஏமாத்துறாங்களே. கேக்கு மேலே வந்து பிங்க் கலரில் ஒரு பழம் வைப்பாங்களே, செரி பழம் சொல்லிட்டு, அதுதாங்க இந்த செடியை. இந்த பழத்தை தான் என்ன பண்ணுவாங்க, இது கலாக்கா தான். இதை வந்து என்ன பண்ணுவாங்க, விதையை வந்து உள்ளே வந்து ஒரு கீரல் போட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு அதை வந்து கலர் பவுட்ரு போட்டு அந்த சர்க்கரை பாகில் ஊற வச்சாலே அந்த செரி பழம் ஸ்டே ஸ்டேஜுக்கு வந்துடும். இதுதான் வந்து பேக்கரியில் வந்து செரி பழம் செரி பழம் சொல்லிட்டு விற்கிறாங்களே. இது வந்து இப்போ சீசன் இல்லைன்னா பூ எடுத்துகிட்டு கொத்து கொத்தாக வைக்கும். பியர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க இதை. இதுதான் பியர் ஆப்பிள். இது நல்லா பழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சைஸ் வரும். ஆனால் பச்சை கலரில் இருக்கும். ஒரு சில பழம் வந்து ரெட் கலரில் க்ரீன் கலர் ரெண்டுமே கலந்து வரும். ஆனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் கலரில் வரும். இது என்னுடைய உடன்பிறப்பு வந்து அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஒரு பழம் கொடுத்து அனுப்புனாங்க. அந்த பழத்தை அப்படியே சாப்பிட்டுட்டு சும்மா நட்டு தாங்க வச்சேன். அதுவே இவ்வளோ பெரிய மரமாக வந்து வளர்ந்து நின்றுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி தான். பங்கனப்பள்ளிலே இது கொஞ்சம் ஒரு பழமே அரை கிலோ வரும். ஏற்கனவே வந்து பங்கனப்பள்ளி அந்த பக்கம் இருக்குது நம்ம தோட்டத்தில். ஆனால் அதை விட இந்த பழம் என்னென்னா சைஸ்லேயும் சரி டேஸ்ட்லேயும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு நாட்டு வெரைட்டினே வச்சுக்கலாம் இதை.
இது வந்து லாங்கன் பழம். லாங்கன் பழம்னா வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு நம்ம சாப்பிட்றல அதே போல் தான் இருக்குமே. இந்த பழம் கிட்டத்தட்ட நம்ம ஊர்லலாம் சொன்னாலே வித்தியாசமாக பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட வாங்கக்குள்ளே இவ்வளோ ஹைட்டில் தான் வாங்கினேன். ஆன்லைனில் வாங்கிட்டேன். ஏன்னா ஆன்லைனில் பேக்கிங்கில் வாங்கினாலுமே கிட்டத்தட்ட இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே வராது எந்த செடியுமே. அந்த ஹைட்டில் வாங்கினது தான். சும்மா நட்டு வச்சு பார்ப்போமே அப்படின்னு வாங்கி வச்சது தான். ஆனால் இதுவே இவ்வளோ பெருசாக வந்துச்சு. இது லாங்கன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, மில்க் ஃப்ரூட்னு சொல்லிட்டு. இதுதான் மில்க் ஃப்ரூட்டு. வந்து இலை வந்து தங்க கலரில் இருக்கும். அதுதான் இதில் ஒரு ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்க பாருங்கள், கோல்டு கோல்டு கலரில் இருக்கும். பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் ஒயிட். இது இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துலேயே ஈல்டே கொடுக்க ஆரம்பிச்சு. க நிறைய பழம். இந்த பழம் இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். பழம் வந்து எந்த ஸ்டைலில் இருக்குன்னு அதை காட்டுற மாதிரி. இதுவும் பழம் தான். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ச பிங்க் கலர்லேயும் ஒயிட்டும் கலந்த மாதிரி வரும். சாறு கொஞ்சம் சதைப்பட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சாறு அதிகமாக வரும். சுகர் பேஷண்ட்லாம் நல்லா சாப்பிட்லாம். சுகர் லெவலில் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இதுதாங்க மொசாம்பி மொசாம்பி பழம்னு சொல்லுவாங்க. இதுதான் சாத்துக்குடி. சாத்துக்குடி இந்த ஹீல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதாங்க யானைக்காது அத்தி. சொன்ன மாதிரியே அந்த யானை காது மாதிரியே இதோட இலை இருக்கிறதெல்லாம் அந்த பேர் வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். பழம் இந்த வேர் பகுதியில் தான் வைக்கணும். இந்த மாதிரி கொத்து கொத்தாக வைக்கும். நிறைய பழம் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டோம். இது எல்லாமே வெம்பி போனது. இது பழம் வந்து ப நல்லா பால் கலந்து வரும். நல்லா குடல் புண்ணு, வயிற்றுல இருக்கிற அல்சர் அந்த மாதிரி பிரச்சனைலாம் அந்த பழம் சாப்பிட்லாம். பொரியல் துவையலாக வச்சு. இதுவும் கிட்டத்தட்ட கொத்து கொத்தாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அடிப்பகுதியில் தான் வைக்கணும் மேக்ஸிமம். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இந்த இலை கலர்லேயே பழம் வைக்கும். நம்ம லாஸ்ட் டைம் கூட வீடியோவில் கூட நம்ம போட்டிருப்போம் இந்த இந்த இது பற்றி. பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்லேயே வைக்கும். பா நார்மல் கொய்யாக்கும் இந்த கொய்யாக்கும் என்னென்னா கொஞ்சம் இனிப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது வந்து சேலத்தில் வந்து நான் ஒரு வேலை இதுக்காக போகக்குள்ளே அங்கேருந்து வாங்கிட்டு வந்த செடி இது. ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு முதல்ல இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காடு மாதிரியே ஆகிடும். இந்த மாதிரி மேலும் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நேச்சர் அட்வென்ச்சர் ட்ராவலை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல் விவசாயம் சார்ந்த வீடியோக்களை பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெப்பமண்டல பிரதேசமாக இருந்தால் உங்கள் சைடில் இருந்தாலும் சொல்லுங்கள். எந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து மண்ணை பதப்படுத்தி எப்படி வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸாட்டிக் ஃப்ரூட்லாம் வந்து வளர்க்கலான்னு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.